செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அருகே சொத்து பிரச்சனையால் பெரியப்பாவை வெட்டி கொன்ற இளைஞரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கூடுவாஞ்சேரி அடுத்த கன்னிவாக்கம் கன்னியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் உத்ராடம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணிபுரிந்து வரும் இவருக்கு தன் தம்பியுடன் சொத்து பிரச்சனை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக இருதரப்பும் போலீசில் புகார் அளித்திருந்த நிலையில் இருவரையும் அழைத்து விசாரணை நடத்திய போலீசார் கடிதம் எழுதி வாங்கி எச்சரித்து அனுப்பியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வீட்டருகே சென்று கொண்டிருந்த உத்ராடத்தை அவரின் தம்பி மகன் சுபாஷ் பின்தொடர்ந்து சென்று அரிவாளால் வெட்டி கொன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உத்திராடத்தின் சடலத்தை கைப்பற்றி மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவரின் தம்பி மகனான 21 வயது இளைஞர் சுபாஷை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.